ஹரிநாடார் ஜெயிக்கும் பட்சத்தில் உறுதியாக நாடார் சமுதாய மக்களுக்காக கண்டிப்பாக சட்டமன்றத்தில் என்னோட குரல் எப்பவும் ஒலிச்சுக்கிட்டு இருக்கும். ஆலங்குளம் சட்டமன்ற தேர்தலில் நிற்கும் போதுமே ரெண்டு கட்சி சார்ந்துமே பேசத்தான் செஞ்சாங்க. பட் அதுக்கு நம்ம விலை போகலை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பனங்காட்டுப்படை கட்சியில கூட அண்ணன் ராக்கெட் ராஜா தலைமையில நீங்க போட்டிக்கிட்டீங்க. இப்ப ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டீங்க. இரண்டு பேரும் தேர்தல்களை சந்திக்கும் போது உங்களுடைய பார்வை எப்படி இருக்கும்?
ஹரிநாடார் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஐயா பெருந்தலைவரோட புகழுக்கு எந்த ஒரு களங்கம் வந்தாலும் சரி, எங்கள் நாடார் சமுதாயத்துக்கு எந்த ஒரு பாதிப்போ களங்கமோ வந்தாலும் சரி, கண்டிப்பாக ஹரிநாடார் போராடுவேன்.
இந்த தேர்தலில் ராக்கெட் ராஜா அண்ணன் போட்டியா நினைப்பீங்களா இல்லை எதிரியா நினைப்பீங்களா? எப்படி எடுத்துக்கிறது?
நடிகர் விஜய் அவர்களே ஆலங்குளம் தொகுதியில் வேட்பாளராக போட்டி போட்டால் ஹரிநாடாருக்கு பின்னாடி தான் அவர் போவார். அவங்க
ஆலங்குளம் தொகுதியில விஜயா ஹரிநாடாரா அப்படி வச்சுக்கலாமா? Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மளுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் தலைவர் திரு ஹரிநாடார் அவர்கள். அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம் அண்ணா. நல்லா இருக்கண்ணா.
நல்லா புன்முகையோட வந்திருக்கீங்க.
ஆமாம் அண்ணே,
வழக்கம் போல ஹரிநாடாரை பார்க்குறாந்தா நல்லா கிலோ கணக்கில் தொங்கு நகை. ஆனால் இப்போ எம்டியா பார்க்குறது கொஞ்சம் சங்கடமா இருக்குண்ணே.
இந்த எலெக்ஷன் வருது இல்லை, எலெக்ஷனோட பார்த்துடலாம்.
கண்டிப்பானே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திரு ஹரிநாடார் அவர்கள் ஆலங்குளம் தொகுதியில் போட்டிக்கிட்டீங்க. திமுகவை தோற்கடிச்சதுக்கு நீங்களும் ஒரு காரணம், மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது.
ஆலங்குளம் தொகுதியில்.
ஆலங்குளம் தொகுதி அதுவே உங்களுக்கு பெரிய எதிரியா எதிராக அமைஞ்சிருச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரப்போகுது, மீண்டும் ஆலங்குளம் தொகுதியா எப்படின்னு?
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் ஆலங்குளம் தொகுதியில் தான் ஹரிநாடார் போட்டியிடுதேன். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. கண்டிப்பாக இந்த முறை ஆலங்குளம் தொகுதி வாக்காளர் பெருமக்கள், சமுதாய சொந்தங்கள் கண்டிப்பாக வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சு இந்த ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் பிரதிநிதியாக, ஏன்னா ஐயா பட்டி வீரன்பட்டி சவுந்தரபாண்டியனார் வந்து நான் நாடார்களின் பிரதிநிதின்னு சொல்லி சட்டமன்றத்திலே குரல் கொடுத்தவர். அதற்கடுத்து ஒரு நாடார்களின் பிரதிநிதியாக யாரும் சட்டசபையில் பேச மாட்டேங்கிறாங்க, கட்சி கட்சி சார்ந்து தான் பேசுகிறாங்க. ஹரிநாடார் ஜெயிக்கும் பட்சத்தில் உறுதியாக நாடார் சமுதாய மக்களுக்காக கண்டிப்பாக சட்டமன்றத்தில் என்னோட குரல் எப்பவும் ஒலிச்சுக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் கூற கடமைப்படுறேன்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் பனங்காட்டுப்படை கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக திரு ஹரிநாடார் போட்டியிட்டாரு. இந்த முறை சத்திரிய சான்றோர் படை கட்சியா போட்டியிட்டாரு. இது எப்படி எடுத்துக்கிறது? இந்த முறை திரு ராக்கெட் ராஜா அண்ணா இங்கே போட்டிடுறாதான் நான் கேள்விப்பட்டேன். எப்படி இருக்கான்? ஒரே இப்ப இதுல இருந்த ஒரே அங்கத்துல இருந்த இரண்டு பெருந்தலைவர்களை தனித்தனியா போட்டிடுறாங்க போது எப்படி இருக்கான்?
இல்லை, அதாவது ராக்கெட் ராஜாண்ணை வந்து ஆலங்குளம் தொகுதியில் நானும் களம் இறங்குறேன் அப்படின்னு சொல்லி பேட்டி எல்லாம் கொடுத்துருக்காங்க. நானும் பார்த்தேன். தேர்தல் களம் நெருங்கட்டும், நெருங்கினதுக்கு அப்புறமா தானே தெரியும் உண்மையிலேயே வந்து தேர்தல் களத்தில் அவங்க சந்திக்கிறதுக்கு வாராங்களா, தேர்தல் களத்தில் உண்மையிலேயே நிற்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. நிற்கும் போது அதை நம்ம பார்த்துக்கிடலாம். ஒருவேளை நின்னாலும் நான் ஆலங்குளத்தில் போட்டி போடுறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
மாற்ற கருத்தும் கிடையாது.
அதே நேரத்தில் மக்களுக்கு தெரியும்ல, ஆலங்குளம் தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு தெரியும்.
நம்ம நிற்கும் பட்சத்தில், நம்ம ஜெயிக்கும் பட்சத்தில் ஒரு கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி போகும். தொகுதியில் ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது தமிழ்நாடுன்னு கிடையாது, எந்த மூலையில் நாடாருக்கு ஒரு பிரச்சனைனாலும் ஒரு சட்ட ரீதியாக முறையாக அரசின் கவனத்துக்கு கொண்டு போயிட்டு அதை சட்ட ரீதியாக என்னென்ன செஞ்சு அதற்கு ஒரு சுமூகமான ஒரு தீர்வை ஹரிநாடார் பண்ணி கொடுப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை தொகுதி மக்களுக்கு இருந்தாலே கண்டிப்பாக என்னைய ஜெயிக்க வைப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கூட இந்த இப்போ இந்த ஐயா காமராஜர் ஐயா இதுக்கு இந்த படத்துக்கெல்லாம் இந்த கோர்ட்டு வரைக்கும் நம்ம போகிறோம் அப்படின்னா நமக்கு அந்த சமுதாய உணர்வு அதெல்லாம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தான் சமுதாயத்தை எந்த இடத்துலையும் அடமானம் வைக்கக்கூடாது, எந்த கட்சிக்கிட்டையும் விலை போயிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதை எப்பவும் நான் செய்வேங்கிறது நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு தெரியும்.
பொது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாடார் சமுதாய தலைவர்களுக்கு ஒற்றுமை இல்லை, அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது உண்மை தானே? அப்படின்னா நீங்கள் ஒரு பக்கம், அப்புறம் உங்கள்கிட்ட இப்போ நீங்கள் ராக்கெட் ராஜானா உங்கள்கிட்ட இப்போ தனியாக போயிட்டாரு, அதுக்கப்புறம் சுபாஷ் பனையரான ஒரு பக்கம், இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மற்ற தலைவர்கள்லாம் நீங்கள் தனித்தனியாக போய் இருக்கும்போது இது எப்படி நாடார் சமுதாய மக்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு சரியான அங்கீகாரம் கிடைக்கணும்னு நீங்கள் நம்புறீங்க?
அதான் அதாவது ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
பட்டு இது வந்து தலைவர்கள் இந்த மாதிரி அவங்கவங்க அவங்கவங்களோட சுய லாபத்துக்காக இந்த மாதிரி பிரிஞ்சு கிடக்கும்போது கண்டிப்பாக அது வந்து நாடார் சமுதாயத்துக்கு அரசியலில் மிகப்பெரிய பாதிப்பு தான். அதை நானே ஒத்துக்கிறேன். தலைவர்கள் தான் அதுக்கு வந்து ஒரு சுமூகமான நல்ல முடிவுகளை நாடார் சமுதாய தலைவர்கள் எடுக்கணும். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் யாருமே அதுக்கு முன்ன வந்து எடுக்கிற மாதிரி தெரியல. ஐயா பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் ஐயாலாம் இருக்கும்போது ஐயா அதுக்கு ஒரு முன்னெடுப்பை எடுத்தாங்க. நாடார் சமுதாயத்துக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பெரும் முயற்சி எடுத்து அனைத்து சங்கங்கள், அமைப்புகள், இயக்கங்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சி ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணாங்க. பட் ஐயாவோட மறைவுக்கு அப்புறம் அதை எடுத்து செய்கிறதுக்கு உரிய தலைவர்கள், உரிய சமுதாய பெரியவர்கள் முன்ன வரமாட்டேங்கிறாங்க. வந்தால் நல்லாயிருக்கும். ஐயா இல்லை அண்ணாச்சி வைகுண்டராஜ அண்ணாச்செல்லாம் வந்து இந்த பணியை எடுத்து தொடர்ந்து நாடார் சமுதாயத்துக்காக அரசியலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு சொல்லி வைகுண்டராஜ அண்ணாச்செல்லாம் எடுத்து செஞ்சாங்க அப்படின்னா ஒன்றுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
இல்லை வராதுக்கு காரணம் என்னன்னு? இல்லை என்ன காரணம் ஒன்றுபடாததுக்கு என்ன காரணம்? நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படிங்கிறத ஒரு ஈகோ வந்துருச்சு அப்படின்னு.
இது அதான் இல்லை, ஈகோ ஒரு சிலருக்கு இருக்கும் அண்ணன், கருத்து வேறுபாடுகள் தான். இப்போ ஒரு சிலருக்கு டிஎம்கேல கூட்டணியில் சீட்டு தரேன்ன உடனே நமக்கு தான் சீட்டு கிடைக்கல, நமக்கு பதவி கிடைக்கல, நமக்கு அங்கீகாரம் கிடைக்கல, நமக்கு தான் அதிமுகவில் பொறுப்பு இருக்காங்கல்ல, நமக்கு தான் அதிமுகவில் பதவி தராங்கல்ல, நமக்கு தான் அதிமுகவில் சீட்டு தராங்கல்ல, அந்த மாதிரி நினச்சிருந்தாங்க.
இதனால நாடார் சமுதாயத்துக்கு என்ன கிடைக்க போகுது?
அப்போ சமுதாயத்துக்கு ஆ அப்போ அந்த சமுதாயத்துக்கு அந்த சமுதாயத்துக்கு என்ன பிரச்சனை, அந்த சமுதாயத்தோட பிரதிநிதியாக அவங்க பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வருத்தமாக இருக்குது.
உங்களுக்கு சீட்டு கிடைக்குது.
இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சிவகங்கை மாவட்டத்தில் அஜித்குமார் அந்த கோவிலில் காவலாளியாக வேலை செஞ்ச அஜித்குமாரை காவல்துறையினர் அடிச்சே ஒரு பொய் வழக்கு போட்டு காவல்துறையினர் அடிச்சே கொடூரமான முறையில் தாக்கி படுகொலை பண்ணாங்க.
ஆமா
இன்னைக்கு வரைக்கும் அந்த குடும்பம் நிர்கதியாக நிற்கிது. சிபிஐ விசாரணை காலதாமதமாகி போய்கிட்டு கிடக்கு. இன்னைக்கு வரைக்கும் இன்னும் கைது செய்யப்படாமல் இருக்காங்க. உரிய நீதி கிடைக்கணும்னு நம்மெல்லாம் போராடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த அஜித்குமாரோட உடன் பிறந்த சகோதரர் நவீன்குமாருக்கு ஆவின்ல அரசு வேலை கொடுத்தாங்க.
ஆமா,
அப்போ அந்த சகோதரர் வந்து எனக்கு ரொம்ப தூரமாக இருக்குது, எங்கள் அம்மா தனிமையில் இருக்காங்க, நான் வந்து இந்த ஆவினுக்கு போகணும் அப்படின்னா தனியாக தான் நான் போக வேண்டியது இருக்குது, இந்த வழக்கில் எதிரிகள் நிறைய பேர் இருக்காங்க, என்னோட உயிருக்கே அச்சுறுத்தல் எல்லாம் இருக்குது, இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு போய் வர்றதுக்கே பயமாக இருக்குது. அரசாங்கம் எனக்கு இந்த இதே மடப்புறத்திலே அந்த பத்திராளியம்மன் கோயிலே கோவிலே வேலை காலியாக இருக்குது, அறநிலைத்துறையிலே ஏதாச்சும் ஒரு வேலை போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அவரே கலெக்டருக்கு சொல்கிறாங்க, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கு சொல்கிறாங்க, முதல்வர்களுக்கு சொல்கிறாங்க. ஆனால் அந்த படுகொலை நடந்தப்ப அத்தனை அரசியல் கட்சிக்காரங்க வீட்டுக்கு போகிறாங்க, அந்த குடும்பத்தை பார்க்குறாங்க, கண்டன அறிக்கை கொடுக்காங்க, முதல்வர் I am sorry அப்படின்னு சொல்லி வருத்தத்தை தெரிவிக்கிறாரு, அரசு வேலையை கொடுக்காங்க. ஆனால் அந்த குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு அந்த குடும்பத்தின் கோரிக்கையை தமிழக அரசு இன்னும் பரிசீலிக்காம இருக்காங்கிறத நினைக்கல உண்மையிலே மன வேதனையா இருக்கு. மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தயவு செய்து அந்த அஜித்குமார் அவர்களுடைய குடும்பத்தோட எதிர்கால சூழ்நிலையை கருத்துல கொண்டு இனியாவது அந்த அஜித்குமாரோட உடன் பிறந்த சகோதரர் நவீன்குமாருக்கு அதே மடப்புறத்துல அந்த பத்திராளியம்மன் கோயிலே அறநிலைத்துறையில வேலை காலியா இருக்கு. மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவங்க கிட்ட ஒரு உத்தரவு போட சொன்னீங்கன்னா அந்த பையனுக்கு அங்கே வேலை கிடைச்சிரும். அவங்க குடும்பம் ஏதோ, ஏன்னா அம்மாவை பிரிஞ்சு அவன் வேலைக்கு போகணும், அவங்க அம்மாவும் பாதுகாப்பு இல்லாமல் உணர்றாங்க, அந்த பையனும் பாதுகாப்பு இல்லாமல் இல்லை இருக்கார். அப்போ இதெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய இடத்துல சில நாடார் சமுதாய தலைவர்கள் இருந்தும் செய்யாம இருக்காங்க,
செவிசாய்க்கலையே
செய்யாம இருக்காங்க. சொல்லணும், அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுக்கணும். இப்ப ஹரிநாடாரு வீடியோவில் பதிவு சொல்லலாம், முதல்வருக்கு கோரிக்கை வைக்கலாம், பேட்டிகள் கொடுக்கலாம், எழுத்துப்பூர்வமா ஐயாவுக்கு மனு கொடுக்கலாம். இதுதான் செய்ய முடியும். அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு சபாநாயகர் அண்ணாச்சி அவர்கள், இவங்கெல்லாம் அழுத்தம் கொடுத்தா அவசியம் கேட்பாங்க.
ஒரு சட்டமன்ற,
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆனா அதுவே பாருங்க
மரியாதைக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் இதே திருநெல்வேலியில அந்த கவின்குமார் அந்த படுகொலையில அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை உடனடியா கூட்டிட்டு போனாரா இல்லையா?
முதல்வர் முதல்வர் பார்க்க
முதல்வர் நேரடியாக கூட்டிட்டு போனார். கூட்டிட்டு போய் அவன் குடும்பத்துக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுத்தார். அது தலைவரா ஏனோ தானோன்னு இருக்குது தலைவரா? உண்மையா இல்லையா?
கண்டிப்பா.
எங்களுக்கு அந்த ஆதங்கம் இருக்கு, அந்த வருத்தம் இருக்கு. அப்ப அந்த ஒரு அரசியல் கட்டமைப்பு, அந்த அரசியல் அங்கீகாரம் நாடாருக்கு இல்லையேங்கிற ஏக்கம் எங்களுக்கு இருக்கு. அதுக்கு கண்டிப்பா இந்த ஹரிநாடார் கண்டிப்பா போராடுவேன்.
இப்ப உங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கு, நம்மளும் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக போனா நம்மளுடைய குரல் ஒலிக்க முடியும்னு சொல்லி நீங்க தேர்தலில் நிக்கிறீங்க. உங்களுடைய தோல்வி காரணம் உங்க சமுதாய மக்களே அப்படிங்கிறத நீங்க வருத்தப்படுறீங்களா? அப்படி
அப்படி கிடையாது. அதை வந்து தோல்வி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உண்மையிலே முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தாறு வாக்கு போட்ட அத்தனை நாடார் சமுதாயத்தோட பொற்பாதத்தை தொட்டு நேரம் நான் வணங்குறேன். ஏன் அப்படின்னா இது எப்படி தோல்விங்கிறீங்க? ஒரு ரூபா ஒரு ரூபா அண்ணா அப்படி கிடையாது.
ஆனா பயன் இல்லையேண்ணே.
ஒரு ரூபா ஹரிநாடார் வாக்குக்கு துட்டு கொடுக்கல, சரிங்களா? திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், இன்னும் ஏனைய கட்சியா இருக்கட்டும், எல்லா கட்சியுமே யாரையோ ஒருத்தங்களை நம்பி, யாரையோ ஒருத்தங்களோட கூட்டணி, அந்த மாதிரி கூட்டணி வச்சு தான் களத்தை கண்டாங்க, பணத்தை செலவு பண்ணாங்க, புரியுதுங்களா? இன்னொன்று, பல ஆண்டு காலமாக கட்சியை கட்டமைச்சு அவ்வளவு ஒரு தெளிவாக அவங்க காய்கள் அரசியலை நகர்த்தினாங்க. ஹரிநாடார் அப்படி கிடையாது. தேர்தல் களத்தில் புதுசாக போகிறோம், களங்காண்றோம், சமுதாய மக்கள்கிட்ட உறவுகள்கிட்ட உண்மையை சொல்லி கேட்குறோம், உரிமையாக கேட்குறோம். அவங்க முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தாறு வாக்கு கொடுத்து தமிழ்நாட்டிலே சுயேட்சை வேட்பாளர்களில் அதிக வாக்கு பெற்ற வேட்பாளருங்கிற ஒரு பெருமையை எனக்கு கொடுத்துருக்காங்களே, இதை விட பெருமை வேற என்னங்க வேணும்? அடுத்த முறை இன்னும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுறதுக்கு கண்டிப்பாக அதே தொகுதி மக்கள் செய்வாங்க.
இப்ப நீங்க சொன்ன மாதிரியே ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாடுங்கிற மாதிரி நீங்களாம் திமுக நேரடி மோ மோதல் இருந்துச்சு, சம்மந்தம் இல்லாம இன்னொரு அதிமுக மனோஜ் பாண்டியன் ஜெயிச்சுட்டு வந்துட்டார்ல.
ஆமாம்
அப்ப இது வந்து ஒரு தவிர்க்க, அதாவது ஆ
அண்ணா, அதாவது நான் அப்படி கிடையாது. அதாவது ஆழம் நம்ம நிற்கிறது வந்து நாடார்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் தான் எங்கள் நாடார் சமுதாயம் சார்பாக கேண்டிடேட்டை போட்டு நாங்கள் நிற்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அப்படி நிற்கும் பட்சத்தில் வாக்களிக்க போகிறது நாடார்கள் பெரும்பான்மையாக வாக்கு அளிச்சிட்டாலே சட்டமன்ற உறுப்பினர்களை ஆயிட முடியும். ஆனால் இன்னைக்கு நாங்கள் ஜாதி பார்க்க மாட்டோம், எல்லாரும் சமம், சமூக நீதியில் நாங்கள் தான் முதலிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா கட்சிக்காரங்களுமே எல்லா கட்சிக்காரங்களும் அங்கே யாரை கேண்டிடேட்டாக போடுவாங்க? அதே நாடாரை தான் போடுவாங்க.
ஆமா.
சமூக நீதின்னு பேசக்கூடிய யாராச்சும் ஆலங்குளத்தில் எஸ்சி சமூகத்திலிருந்து ஒரு கேண்டிடேட்டை போடுங்களேன், அல்லது ஒரு மாற்று சமுதாயத்திலிருந்து கேண்டிடேட் போடுங்களேன். ஏன்னா போட்டால் அங்கே ஓட்டு போடுறது நாடார் ஓட்டு போட்டால் தான் ஜெயிக்க வைக்க முடியுங்கிறது கட்சிக்காரங்களுக்கு தெரியும். அப்போ அங்கே வேற ஒரு ஜாதிக்காரங்களை கேண்டிடேட்டாக போட முடியாதுங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். ஆனால் வாயில பேசுறது சமூக நீதியின் ஆட்சியை நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி பேசுவாங்க.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து நீங்க தனியா நின்னீங்க, யாருக்கும் ஆதரவு தெரிவிக்கல. இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படின்னு இருக்கும்?
தனிச்சு தான் சுயங்க சுய சுயேட்சை ஆதரவுலாம் நம்ம இல்லை.
எந்த கட்சிக்கும் ஆதரவு கிடையாது.
நம்ம சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பில் ஹரிநாடார் நாடார்களை நம்பி ஆலங்குளத்தில் களம் இறங்குறேன். கண்டிப்பாக ஜெயிப்பேன், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஒன்று ஏகப்பட்ட நெருக்கடி இருந்துச்சு, சமூக ரீதியான நெருக்கடியும் ஒன்று இருந்துச்சு. வாபஸ் வாங்க சொல்லுங்க, நம்ம தோத்துருவோம் அப்படிலாம் இருந்துச்சு. டிமாண்ட்லாம் நிறைய பேசுறாங்க. எவ்வளோ டிமாண்ட் பேசுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல?
இல்லை, பேசுனாங்க. அதாவது நாங்குநே நாங்குநேரி பை எலெக்ஷனில் நிற்கும் போதும் இரு கட்சிகள் சார்பாகவும் பேசினாங்க.
எத்தனை கோடி?
ஆலங்குளம் சட்டமன்ற தேர்தலில் நிற்கும் போதுமே ரெண்டு கட்சி சார்ந்துமே பேசத்தான் செஞ்சாங்க. கேண்டிடேட்டே கட்சி தலைவர்கிட்ட, கட்சி குடும்ப உறுப்பினர்கிட்டெல்லாம் பேசத்தான் செஞ்சாங்க. பட் அதுக்கு நம்ம விலை போகலை. எவ்வளவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அது எத்தனை கோடி அவங்க கொட்டி கொடுத்தாலும் சரி, அல்லது எவ்வளோ பெரிய ஆடம்பர மாளிகையை அவங்க கட்டி கொடுத்தாலும் சரி, அதுக்கு ஆசைப்படக்கூடிய ஆட்கள் நான் இல்லை அப்படிங்கிறத அந்த நேரத்தில் நான் ஆணித்தரமாக நான் இருந்தேன்.
கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பனங்காட்டுப்படை கட்சியில கூட அண்ணன் ராக்கெட் ராஜா தலைமையில நீங்க போட்டிக்கிட்டீங்க. இப்ப ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டீங்க. இரண்டு பேரும் தேர்தல்களை சந்திக்கும் போது உங்களுடைய பார்வை எப்படி இருக்கும்?
இல்லை, இது வந்து தொகுதியில் இருக்கக்கூடிய நாடார் சமுதாய வாக்காளர் பெருமக்கள் அவங்க தான் முடிவு பண்ணணும். இப்போ ராஜானனுக்கு வாக்களித்து வெற்றி பெற வச்சா அவங்க எந்த மாதிரி முன்னெடுப்புகளை கொண்டு வருவாங்க, ஹரிநாடார் வெற்றி பெற்றா ஹரிநாடார் எந்த மாதிரி முன்னெடுப்பை செய்வார் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும் இல்லைண்ணே. களத்தில் யார் நின்று என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க, யார் ஆக்டிவிட்டியில் இருக்கிறா, எந்த மாதிரி பண்ண முடியும், என்ன செய்ய முடியும். தேர்தல் களங்கிறது சும்மா இல்லை. ஒரு பொதுமக்கள் பிரச்சனையை பேசுகிறதோ அல்லது பொதுமக்கள் பிரச்சனையை கொண்டு போயிட்டு அரசின் கவனத்துக்கு கொண்டு போகிறதோ அது சாதாரண விஷயமும் கிடையாது. களத்துக்கு போகணும். அந்த மாதிரி எல்லாம் களத்துக்கு யார் வருவா, களத்தில் யார் நிற்பா, கூப்பிட்ட உடனே யார் ஓடி வருவா, யாரை எளிதில் சந்திக்க முடியும், யார்கிட்ட எளிதில் தொடர்பு கொள்ள முடியும், இதெல்லாமே தொகுதி மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்கல்ல.
இப்ப இந்த தேர்தலில் ராக்கெட் ராஜா அண்ணன் போட்டியா நினைப்பீங்களா இல்லை எதிரியா நினைப்பீங்களா? எப்படி எடுத்துக்கிறது?
எனக்கு வந்து என்ன பொறுத்த மட்டும் என்ன, யாரும் எனக்கு எதிரியெல்லாம் கிடையாது. நான் என்ன சொல்லி நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ஜெயிக்க வச்சா என்ன ஜெயிக்க வச்சா நான் என்ன பண்ணுவேங்கிறத தான் நான் சொல்லுவேன். நீங்கள் அவருக்கு ஓட்டு போடாதீங்க, இவருக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. அது மக்கள் இப்போல்லாம் வந்து எல்லாருமே படித்த பசங்க தானே, எல்லாருக்கும் தெரியும்.
சோசியல் மீடியா வளர்ந்துருச்சு.
சோசியல் மீடியா வளர்ந்துருச்சு, ஊடகங்கள் இருக்குது, யார் யார் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறா, இவரால் மக்களுக்கு என்ன பயன், ஹரிநாடார் என்னெல்லாம் பண்ணியிருக்கார், ஹரிநாடார் என்ன செஞ்சிருக்கார், சமுதாய மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கார், கூப்பிட்ட குரலுக்கு வருவாரா, ஏதாவது ஒரு பிரச்சனைனா செய்வாரா, ஏதாவது ஒரு உதவி பண்ணுவாரா அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாமே சோசியல் மீடியாவிலே கிடக்கு. ஹரிநாடார்னு யூடியூப்பை தட்டினாலும் சரி, கூகுளை தட்டினாலும் ஹரிநாடாரோட சாதனைகள் கிடக்குது, என்னெல்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது அது பொதுமக்களுக்கு தெரியும்.
சமீபத்தில் கட்சி ஆரம்பித்த தவெக தலைவர் விஜய் அவர்கள் கொள்கை தலைவராக காமராஜர் அவர்களையும் போட்டோவே வச்சிருக்காரு. இதனால உங்க சமுதாய ஓட்டுகள் பெரிய வாய்ப்பு இருக்கா எப்படி?
இல்லை, அப்படி பார்த்தா இன்னைக்கு மரியாதைக்குரிய சகோதரர் விஜய் அவர்கள் இந்த தேவரையா படத்தை பற்றி அவரெல்லாம் அறிக்கை கொடுத்துருக்கணும். கொள்கை தலைவரை பற்றி
இல்லை அவருக்கும் தேவைப்பட்டிருக்கும்ல, தேவர் சமுதாய வாக்குகள் முக்கியங்கிறது தேவைப்பட்டிருக்கும்ல.
அதுதான் சொல்ல வரேன். அப்போ ஒரு கொள்கை தலைவரா
ஏன்னா அவரே பாருங்க, இப்ப அஜித்குமாருக்கு எதுக்கு போனாரு, கவின் கொலைக்கு போகல. இப்ப அதுல அவர் அவர் இப்ப ஆரம்பத்துல சொல்லிட்டாரு. சொல்லிட்டாருன்னா அது மக்கள் மத்தியில புரிய ஆரம்பிச்சிருச்சுல்ல.
இல்லை, அதாவது அப்படி இல்லைங்க. அதாவது கவிஞரோட படுகொலைக்கு கூட அவர் விஜய் வந்து போயிருந்திருக்கணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம், போகணும்னு தான் நம்ம சொல்கிறோம்.
கண்டிப்பா. ஆனா போக தவிர்த்துட்டாருல்ல, அதுக்கும் ஒரு அரசியல் காரணம் இருக்குங்கிறாங்க.
இல்லை, அது எந்த மாதிரி காரணங்கிறது அது அவர்கிட்ட தான் கேட்கணும், அது அவருக்கு தான் வெளிச்சம். ஆனால் இந்த காமராஜர் ஐயாவை பற்றி தவறான ஒரு பதிவு, அதுவும் திரைப்படத்தில் வந்திருக்கு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட வாழ்க்கை வரலான்னு வருது. அப்படி வரும்போது ஒரு அரசியல் கட்சி தலைவராக அந்த படத்தை பற்றி அவர் பார்த்துருக்கணும். மற்ற ஒரு சில படங்கள்லாம் போய் பார்க்குறாரு, படத்தெல்லாம் பார்க்குறாங்கல்ல, அப்போ இதெல்லாம் பார்த்து காமராஜர் ஐயாவை பற்றி தவறாக இருந்ததுன்னா ஒரு அறிக்கை கொடுக்கலாமே. இப்போ ஹரிநாடார் பேசுறதுக்கும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
கண்டிப்பா இருக்கு.
உடனே அரசாங்கம் செவி சாய்க்கும். மாண்புமிகு நீதியரசர்கள் அப்போ இதோட சென்சிட்டிவான விஷயங்கிறது புரிஞ்சுக்குவா.
இல்ல உடனே அந்த சமுதாய மக்கள் போயிருன்னு எதிர்பார்த்திருக்காம்ல, உடனே அந்த சமுதாய மக்கள் ஓட்டு போயிடும் அப்படின்னு கூட எதிர்பார்க்கலாம்ல.
என்னங்க, அதைத்தானே நானும் சொல்கிறேன். யாரு கேட்காங்களோ எதிர்த்து கேட்கலையோ எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, ஹரிநாடார் கேட்பேன் அப்படிங்கிறேன். ஏன்னா எங்கள் பக்கம் நியாயம் இருக்குது, உண்மை இருக்குது. அதாவது இன்னைக்கு விஜய் அவர்கள் கேட்கல, காங்கிரஸ் கட்சியில் செல்வ பெருந்தகை அண்ணன் கேட்கல, இன்னும் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் கேட்கல, இன்னும் காமராஜர் ஐயாவோட தொண்டர்கள்லாம் கேட்கலங்கிறதுக்காக ஹரிநாடாரோட குரலை வந்து யாரும் முடைக்கிற முடியாது. ஹரிநாடார் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஐயா பெருந்தலைவரோட புகழுக்கு எந்த ஒரு களங்கம் வந்தாலும் சரி, எங்கள் நாடார் சமுதாயத்துக்கு எந்த ஒரு பாதிப்போ களங்கமோ வந்தாலும் சரி, கண்டிப்பாக ஹரிநாடார் போராடுவேன். அதுக்கான தீர்வை கண்டிப்பாக நான் கிடைக்கப்படுவேன்.
இப்ப கொள்கை தலைவராக வச்சிருக்க விஜய் அவர்கள் எப்படி நாடார் சமுதாய வாக்கள் பிரிப்பாரா எப்படி?
ஆலங்குளம் தொகுதிக்கு நடிகர் விஜய் அவர்களே ஆலங்குளம் தொகுதியில் வேட்பாளராக போட்டி போட்டால் ஹரிநாடாருக்கு பின்னாடி தான் அவர் போவார். சீட்டு என்னை விட வாக்கு கம்மியாக தான் வாங்குவார்.
ஓ, அப்ப ஆலங்குளம் தொகுதியில விஜயா ஹரிநாடாரா அப்படி வச்சுக்கலாமா?
தாராளமாக வச்சுக்கலாம். அவர் ஒருவேளை ஆலங்குளம் தொகுதியில் போட்டி போட்டால் கூட ஹரிநாடாரை விட குறைவான வாக்கு தான் விஜய் வாங்குவார்.
இன்னைக்கு மிகப்பெரிய செல்வாக்கு வச்சிருக்காரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மாநாட்டுல கூட்டம் கூட்டம்.
செல்வாக்கெல்லாம் இருக்கும் அண்ணா, செல்வாக்கெல்லாம் இருக்கும். அங்கே வந்து விஜயா ஹரிநாடாரான்னு கேட்டால் அங்கே சமுதாயம்தான்.
கண்டிப்பாண்ணே, நிறைய விஷயங்களை பேசுனீங்க. தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றிண்ணே.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.